சந்தேகப்பட்டது சரியா போச்சு. அந்த போட்டோல இருக்கிறது ராஜ்பரத் இல்ல. சோ ராஜ்பரத் சாகல. இத அந்த குருக்களை உறுதிப்படுத்திட்டாரு. ஆனா இந்த போட்டோ எப்படி மாறுச்சுன்னு அவருக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டார் மேடம். பட் அவர் பொய் சொல்றாருங்கிறது மட்டும் நிச்சயமா தெரியும்.
எதுக்கு குருக்கள் எதுக்கு போய் சொல்லணும்?
அதான் மேடம் எனக்கும் புரியல. ஆனா அவர் கண்டிப்பா பொய் சொல்றாரு. ஒரு டிடெக்டிவா என்னால் இதை உறுதியா சொல்ல முடியும். அவர் ரொம்ப பயந்து போய் பேசுறாரு. அவர் யாருக்கு பயந்து போயிருக்காரு, எதுக்காக பயந்து போயிருக்காருன்னு நமக்கு தெரிஞ்சா போட்டோவை யார் மாத்திருக்காங்க, எதுக்கு மாத்திருக்காங்கிறத நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம் மேடம். நமக்கு இப்ப ரெண்டு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஒன்னு, மிஸ்டர் ராஜ்பரத் உயிரோட தான் இருக்காரு. ரெண்டு, ராஜ்பரத்தை நீங்க சந்திக்க கூடாதுன்னு யாரோ சதி பண்றாங்க. அது யாரு, அவங்க எதுக்கு இப்படி பண்றாங்கிறதையும் நாம கண்டுபிடிக்கணும்.
ராஜ்பரத்தை நான் சந்திக்க கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க? அதனால அவங்களுக்கு என்ன லாபம்?
அதையும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்றேன் மேடம். ஒன்னு மட்டும் கன்ஃபார்ம் மேடம், நாம ராஜ்பரத்தை நெருங்கிட்டோம். நாம எங்க ராஜ்பரத்தை நெருங்கிடுவோங்கிற பயத்துல தான் அவங்க இப்படியெல்லாம் பண்றாங்க.
அவங்க அவங்கன்னு நீங்க யாரை ரெஃபர் பண்றீங்க ஏகலைவன் சார்? நீங்க அந்த குருக்கள் கிட்டே கேட்டிருக்க வேண்டியது தானே?
நோ மேடம், நிச்சயமா பணத்துக்காகவோ இல்ல வேற எதுக்காகவோ ஆசைப்பட்டு குருக்கள் இதை பண்ண மாதிரி தெரியல. யாருக்கோ பயந்து தான் இதை பண்ணியிருக்காரு. நான் இப்ப மிரட்டி கேட்டேன்னா நிச்சயமா உண்மை வெளியில வராது. நான் அவர் சொன்னதை நம்பிட்டேன்னு அவர் நினைக்கணும். கண்டிப்பா நினைப்பாரு. அப்பத்தான் அவரை ஃபாலோ பண்ணி அவரை ஆட்டி வைக்கிறவங்க யாருன்னு ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மேடம்.
ஓகே ஏகலைவன் சார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க ஊருக்கு போயிருந்த டைம்ல அந்த மகாலிங்கம் என்ன வந்து பார்த்தாரு.
எந்த மகாலிங்கம் மேடம்? உங்க ஃப்ரெண்டு உமாவோட சித்தப்பாவா?
அவரே தான் என்னை நேர்ல வந்து பார்த்து மிரட்டிட்டு போறாரு.
என்ன சொல்றீங்க மேடம்? உங்களை அவர் மிரட்டிட்டு போனாரா? எதுக்கு மேடம்?
பின்ன என்ன, பரத்தோட படத்தை நான் நிறுத்தணுமா? பரத் உமாக்கு நடக்க போற கல்யாணத்தையும் நான் நிறுத்தணுமா? அப்படி இல்லைன்னா அவர் என்னை பத்தின உண்மையை எல்லார்கிட்டயும் சொல்லிடுவாராம்.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க மேடம்?
நான் என்ன சொல்றது? நான் எதுவுமே சொல்லல.